ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி இட்லி மிளகாய் பொடி ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஸ்பான்சர்ட் பை buymote, சரிங்களா? இந்த ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ், மளிகை பொருட்கள், ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் விசிட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். இதில் வந்து ப்ரைஸ் கம்மியாகவும் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதுதான் வந்து இந்த ஆப்போட சைட்டு. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் கிளிக் பண்ணி விசிட் பண்ணி உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இட்லி மிளகாய் பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெள்ளை உளுந்து ஒரு டம்ளர், கருப்பு உளுந்து ஒரு டம்ளர். நான் இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இதே அளவு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெள்ளை எள் எடுத்திருக்கேன். கருப்பு எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 20லேருந்து 25 எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பெருங்காயம், ஒரு கட்டி பூண்டு, கல்லுப்பு, கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் எப்படி ரெடி பண்ணுறேன்னு காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்துக்கலாம். உளுந்து வந்துட்டு லைட்டாக அந்த நிறம் மாறி சிவந்து வரும்போது நம்ம வந்து இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம வறுத்துட்டு கடைசியாக எல்லாத்தையுமே ஆற வச்சு ஒன்றா அரைச்சி எடுக்கணும். நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு, நல்லா வாசனையும் வருது. ரொம்ப கருகக்கூடாது, இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ எடுத்து இதை வந்து இன்னொரு நல்லா அகலமான பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது கடலைப்பருப்பும் வந்துட்டு இந்த மாதிரி நிறம் மாறி வந்துடுச்சு. இப்போ இதையும் வந்துட்டு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
அடுத்தது வந்து எள்ளு. இது வந்து லைட்டாக நம்ம வாணலில் போட்டோன்னே படபடன்னு பொரியும். கருப்பு எள்ளுன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், வெள்ளை எள்ளுன்னா உடனே பொரிய ஆரம்பிச்சிடும். லைட்டாக அந்த படபடன்னு பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம அதை எடுத்துடலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது எள்ளு. பாருங்கள், உடனே பொரிய ஆரம்பிச்சிச்சு. இதை உடனே எடுத்துடலாம். அடுத்தது வந்துட்டு மிளகாயை வறுத்துக்கலாம். அது வந்து லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக நல்ல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அந்த மிளகாயை வறுத்துக்கலாம். ஏன் மிளகாய் எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னாக்கா, நல்ல எண்ணெய் ஊற்றினோன்னா அந்த காரம் வந்து நம்மளுக்கு நெடி ஏறாது, மிளகாயும் சீக்கிரமாக வறுபட்டுடும். வெறும் வாணலில் மிளகாயை வறுத்தோம் அப்படின்னாக்கா அந்த காரம் பயங்கரமாக ஏறும். அது வந்து கலர் மாறக்கூடாது, இந்த அளவு வறுபட்டாலே போதும். அவ்வளோதான், எல்லா பொருளையும் வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிளகாயையும் நம்ம இந்த எல்லா பொருட்களோடையும் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதையும் வறுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து தூள் பெருங்காயம் தான் ஆட் பண்ண போகிறேன். இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி காமிக்கிறேன். இது ஆறின பிறகு வந்து சூடாக இருக்கும்போதே இதில் வந்து லைட்டாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். அந்த சூட்லேயே வந்து அது நல்லா ஃப்ரை ஆகிடும். பூண்டு இருக்கு இல்லையா, இது ஒரு கட்டி அப்படியே வந்துட்டு தோலை உதிர்த்துட்டு தோலை அந்த தோல் மட்டும் நீக்கிட்டு பூண்டை உரிக்காமலேயே ஆட் பண்ணிடுவேன் நான். சிலர் உரிச்சும் ஆட் பண்ணுவாங்க. பூண்டு இது கூட சேர்த்து நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எல்லாத்தையும் அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன்.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஓகே, இப்போ அரைச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். நீங்கள் வந்து கருப்பு உளுந்தே யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க. ஓகே, நான் இப்போ எல்லாத்தையுமே மொத்தமாக அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்குங்க.
ஓகே, இப்போ எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு வந்து பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கட்டி பிடிக்காது, பூச்சி பிடிக்காது, சீக்கிரம் வீணாகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.